இன்றைய நாள் சித்திரை நட்சத்திரமும் சுவாதி நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கின்றது. சித்திரை செவ்வாய்க்கு உரிய நட்சத்திரம், சுவாதி ராகுவுக்கு உரிய நட்சத்திரம். இவர்கள் இரண்டு கிரகங்களுமே நமக்கு சரிவர வேலை செய்தாலே வாழ்க்கையில் இருக்கும் பல விதமான பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். அதோடு இன்று சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரம் நரசிம்ம பெருமானுக்கு மிக மிக உகந்ததான நாள். இன்றைய பதிவில் பார்க்க போகும் நரசிம்ம பெருமானின் மந்திரத்தை நாம் ஒரு முறை சொன்னாலோ அல்லது காது கொடுத்து கேட்டாலோ வாழும் போதே அரச வாழ்க்கையை வாழ்வதோடு மட்டுமின்றி வாழ்க்கைக்கு பின் வைகுண்டத்திற்கு தங்க விமானத்தில் செல்லும் பாக்கியம் கிடைக்கும் என்பது இந்த ஸ்தோத்திரத்தின் பலஸ்ருதி. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் லக்ஷ்மீ நிருசிம்ஹலலனாம் ஜகதோஸ்ய நேத்ரீம் மாத்ருஸ்வபாவமஹிதாம் ஹரிதுல்யசீலாம் லோகஸ்ய மங்களகரீம் ரமணீயரூபாம் பத்மாலயாம் பகவதீம் சரணம் பிரபத்யே. ஸ்ரீயாதநாமகமுனீந்திரபோவிசேஷாத் ஸ்ரீயாதசைலசிகரே சததம் பிரகாशौ भक्तानुरागपरितौ पवरोकवैद्यौ लक्ष्मीनृसिंहशरणौ शरणं प्रपद्ये। देवस्वरूपविकृतावपि नैजरूपौ सर्वोत्तरौ सुजनचारुनिषेव्यमानौ सर्वस्य जीवनकरौ सदृशस्वरूपौ लक्ष्मीनृसिंहशरणौ शरणं प्रपद्ये। लक्ष्मीशते प्रबदने सहकारभूतौ त्वत्तोऽप्यतिप्रियतमौ शरणागतानां रक्षाविचक्षणपटु करुणालयौ श्री लक्ष्मीनृसिंहशरणौ शरणं प्रपद्ये। प्रह्लादपौत्रबलिदानवभूमिदान कालप्रकाशितनिजान्यजगन्यपावौ लोकप्रमाणकरणौ शुभदौ सुराणां लक्ष्मीनृसिंहशरणौ शरणं प्रपद्ये। कायातवीयशुभमानसराजहंसौ वेदान्तकल्पतरुपल्लवठल्लिजौतौ सद्भक्तमूलतनमित्युदितप्रभावौ லக்ஷ்மீ நிருசிம்ஹ சரணௌ சரணம் பிரபத்யே. சனிக்கிழமையோடு சேர்ந்து வரும் சுவாதி நட்சத்திரத்தன்று நரசிம்மரை யார் வழிபாடு செய்தாலும் சரி, அவர்களுடைய வாழ்க்கை நிச்சயம் ஸ்வர்க்கமாகத்தான் இருக்கும். நரசிம்மரை வழிபட்டால் உங்களுடைய தீராத துன்பங்கள், துயரங்கள் எதுவாக இருந்தாலும், பணக்கஷ்டமாக இருந்தாலும், கடன் சுமையாக இருந்தாலும் அது அந்த நொடி பொழுதிலேயே உங்களையும் உங்கள் வீட்டை விட்டும் சென்றுவிடும். உங்கள் வீட்டு பக்கத்தில் நரசிம்ம பெருமானின் கோவில் இருந்தால் இன்றைய தினம் தவறாமல் அந்த கோவிலுக்கு சென்று 11 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு பானகத்தை செய்து நரசிம்மருக்கு நைவேத்தியமாக வைத்து அந்த பானகத்தை 11 பேருக்கு உங்கள் கைகளால் தானமாக கொடுங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் அந்த நிமிடமே தீர்ந்துவிடும். நரசிம்மர் கோவிலுக்கு செல்ல முடியவில்லை, நரசிம்மர் கோவில் வீட்டு பக்கத்திலேயே இல்லை என்றால் வீட்டிலேயே பெருமாள் படத்திற்கு முன்பாக பானகத்தை நிவேதனமாக வைத்து இன்றைய பதிவில் பார்த்த நரசிம்ம பெருமானின் ஸ்தோத்திரத்தை ஒரு முறை பக்தியோடு சொல்லுங்கள், அல்லது காதால் கேட்டால் கூட போதும். அந்த நரசிம்ம பெருமானின் அருள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். பலருக்குமே உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.